வணக்கம் குழந்தைகளா, நான் உங்கள் காயத்ரி டீச்சர். இந்த வீடியோல நம்ம ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்துல இன எழுத்துக்கள் இலக்கணம் தான் பார்க்க போறோம். அதோட சேர்ந்து புத்தக பயிற்சியும் கம்ப்ளீட் பண்ண போறோம். இன எழுத்துக்கள் என்றால் என்ன? சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமான வல்லின எழுத்துக்கள் வரும். ஒன்றும் இல்லை, நான் ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பேசிக் தெரிஞ்சிக்க வேண்டியது கசட தபர. கசட தர தபரன்றது வந்து வல்லின எழுத்துக்கள், ஞனன நமனன்றது மெல்லின எழுத்துக்கள், எரல வழலன்றது இடையின எழுத்துக்கள். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இங்க பாருங்க, கசட தபர வல்லின மெய் எழுத்துக்கள் எப்பவும் மெல்லின மெய் எழுத்துக்களுக்கு துணை எழுத்து இணையா வரும். அதாவது ஞன்யன நமன. இங்க பாருங்க, தங்கம், தா இங் இங்கு வருதா, அதுக்கப்புறம் என்ன வருது? கா வருது. புரியுதுங்களா? கசட தபர ஞன்யன நமன வல்லின மெய் எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்களுக்கு இணையா வரும். இங்க பாருங்க, தா இங்காயும் தங்கம். இங்க பாருங்க, சிங்கம், சி இங் பக்கத்துல என்ன வருது? கா தான் வருது. சோ இங்கு வந்தா பெரும்பாலும் அது பக்கத்துல கா வரிசை தான் வரும். கா, கு, கை, இதெல்லாம் கா வரிசை தான் வருது. சோ இது ரெண்டும் இணை எழுத்துக்கள். இங்க பாருங்க, இஞ்சு, இஞ்சுன்ற எழுத்து வரும்பொழுது அடுத்த எழுத்து வஞ்சம், இது வல்லினம். இந்த மெல்லின மெல்லின எழுத்துக்கள்ல இஞ்சு வரும்பொழுது சாதான் வந்து அதோட இணை எழுத்தா வரும். சாதான், சா வரிசை இருக்குல்ல, சா சா சி சி சு சு சே சே, அதுதான் வந்து இணை எழுத்தா வரும். வஞ்சம், மஞ்சள், அஞ்சாதே, மஞ்சு. இங்க பாருங்க, இன் இன் இந்த எழுத்து மெல்லின மெய்யில இந்த எழுத்து இன் பெரிய மூணு சுழி இன் வரும்பொழுது அதோட இணை எழுத்தா டா தான் அடுத்து வரும். டா வரிசை எழுத்துக்கள் தான் வரும். இங்க பாருங்க, கண்டு, கிண்டி, தாண்டவம், பண்டம், தண்டவாளம். நீங்களே சொல்லி பாருங்களேன், தண்டவாளம், கண்டம், இது எல்லாமே இந்த மாதிரி மெல்லின மெய்யில மெய் எழுத்து வந்தா அடுத்தது வந்து டா தான் வரும். இன் என்ற மெல்லின மெய் எழுத்து வரும் பொழுது அதுக்கு இணை எழுத்தா டா வரிசை தான் வரும். அடுத்து பாருங்க, இந்து. இங்க பாருங்க, தந்தம், தா இந்து வந்திருக்கா, அதுக்கு இணை எழுத்தா என்ன வந்திருக்கு? தா வரிசை தான். தந்தம், மந்தி, பந்தம், பந்து, மந்திரி, முந்திரி, எந்திரி. புரியுதுங்களா? தீ வரிசை வருது பாருங்க.
அதேதான் இந்து அப்படின்ற இந்த மெல்லின எழுத்து மெல்லின மெய் எழுத்து வரும்பொழுது அதுக்கு அடுத்த இணை எழுத்தா தா தான் வரும். ஒண்ணும் இல்லை, இங்க கசட தபரன்னு எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல ஞ நமனன்னு எழுதிக்கோங்க. இதோட இதுக்கு மேல புள்ளிகளை வச்சுக்கோங்க. அதாவது இதை மெய் எழுத்தா மாத்திக்கோங்க. இப்படி மெய் எழுத்துங்க மாத்திட்டு இதுக்கு வார்த்தைகளை நீங்க உண்டாக்குனீங்கன்னா அதுக்கு இணை எழுத்தா தா வரிசை தான் வரும். இந்துக்கு இணை எழுத்தா தா தான் வரும். இம்முக்கு இணை எழுத்தா பா தான் வரும். இங்க பாருங்க, கா இம்பு இம் வந்தாச்சு. அடுத்து என்ன வரும்? கம்பு, பம்பரம், பா தான் இதோட இணை எழுத்து. கம்பி, கும்பம். அதுக்கப்புறம் என்ன வரும்? சிம்பம். அப்புறம் வந்து என்ன வரும் இம்முல? அப்புறம் வந்து மம்பட்டி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா இம், அதாவது மெல்லின மெய்யில இம் எழுத்து வரும்பொழுது அதுக்கான இணை எழுத்து பா வரிசை எழுத்து தான் வரும். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ரொம்ப குழப்புச்சுன்னா கசட தபரன்னு எழுதிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல வல்லினம் வல்லின எழுத்துக்கள் எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் மெல்லின எழுத்துக்கள் எழுதிக்கோங்க. மெல்லின எழுத்துக்கள் மேல புள்ளி வச்சு பாத்தீங்கன்னா அந்த மெல்லின எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் எல்லாம் இரண்டாவதா வரும்பொழுது இணை எழுத்து மூன்றாவதா இந்த வரிசை தான் வரும். இங்க பாருங்க, சான்று. இந்த இன் யூஸ் பண்ற இடத்துல இந்த மெல்லின எழுத்து இன் என்ற இரட்டை சுள்ளி மெல்லின எழுத்து யூஸ் பண்ணும்பொழுது ரா வரிசை தான் அதுக்கு இணை எழுத்தா வரும். இங்க பாருங்க, சான்று, பன்றி, தென்றல், நன்று. எப்பவுமே தமிழை மனப்பாடம் பண்ண முடியாது, தமிழை புரிஞ்சுதான் படிக்கணும். நான் திரும்பவும் சொல்றேன், இணை எழுத்துக்கள் என்றால் என்னன்னா ஒரு எழுத்து, ஒரு மெய் எழுத்து பக்கத்துல வர எழுத்து தான் இணை எழுத்து. அந்த மெய் எழுத்து மெல்லின மெய் எழுத்தா இருக்கும் பொழுது இந்த வல்லின எழுத்து வரிசை தான் அதுக்கு இணை எழுத்தா வரும். கா ஞ, சா ஞ, டா ந, தா ந, ப மா, ரா இன், ய ர ழ வ ழ ல எல்லாம் வந்து மெல்லி, அதாவது கீழே இடையின எழுத்துக்கள். சரியா? சோ நம்ம இப்படி எழுதிக்கலாம். கசட தபர உம் வல்லின எழுத்துக்கள், ஞ நமன மெல்லின எழுத்துக்கள் எழுதிருங்க. இந்த மெல்லின எழுத்துக்கள் மேல புள்ளி வச்சிடுங்க. புள்ளி வச்சுட்டு தமிழ் வார்த்தைகளை உருவாக்கும் பொழுது இதோட இணை எழுத்துக்களா இது இப்ப தங்கம்னு எழுதுனா தா இங் க இம் தங்கம். இந்த இங்கு வந்தாலே அது பக்கத்துல கா வரும், இந்த கா வரிசை வரும். இஞ்சு எழுத்து வந்தாலே சா வரிசை வரும். இன் எழுத்து வந்தாலே டா வரிசை வரும். இந்து எழுத்து வந்தாலே தா வரிசை வரும். இம் எழுத்து வந்தா பா வரிசை வரும். இன் எழுத்து வந்தா ரா வரிசை தான் வரும். அதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் தான் இங்க கொடுத்திருக்கோம். இதே மாதிரி தான் இடையின எழுத்துக்கள் ஆறும் எரள வழல ஒரே இனமாகும். இது எல்லாமே ஒரே இனம், சரியா? இணை இனம். இது வந்தா அடுத்து இதுதான் வரும்னு கிடையாது, இது எல்லாம் ஒரே இனமாகும். சரிங்களா? மெய் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டன. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஆக்கு இணை எழுத்து ஆ, ஆக்கு இணை எழுத்து ஆ. சரிங்களா? குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்தா இருக்கு. குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்து ஈ என்பது இணை எழுத்தாகும். ஐக்கு வந்து ஐ ஐ அப்படி கிடையாது இல்ல, வெறும் ஐ மட்டும்தானே குறில் எழுத்தா இருக்கு. அதுக்கான இணை எழுத்து ஈ. அவ் என்னும் எழுத்துக்கு உ, ஐக்கு ஈ, அவுக்கு உ இணை எழுத்தா இருக்கு. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்த்து வருவது இல்லை. சொல்லில் உயிரெழுத்து ரெண்டும் பக்கத்து பக்கத்து வர்றதுல கிடையாது. ஆ ஆன்னு ஒரு சொல் வராது, ஈ ஈன்னு ஒரு சொல் வராது, ஐ ஈன்னு ஒரு சொல்லும் வராது. சரிங்களா? ஐக்கு இந்த ஈ வரும், ஓக்கு இந்த ஊ வரும். புரியுதுங்களா? அவு சாரி அவுக்கு இந்த ஊ வரும். இந்த மாதிரி எழுத்துக்கள், அதாவது தமிழ் வார்த்தைகள்ல ரெண்டு உயிரெழுத்து சேர்ந்த மாதிரி தமிழ் வார்த்தை கிடையாது. இங்க பாருங்க, ஓ ஓதல். அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமான குறில் எழுத்து சேர்ந்து அளபடை மட்டும் வரும். அளபடைனா உயிரளபடை, ஒற்றளபடைன்னு நிறைய அளபடைகள் இருக்கு. நீங்க அடுத்தடுத்து படிப்பீங்க. இப்ப சிம்பிளா படிச்சுக்கோங்க. இந்த அளபடை வார்த்தைகள்ல மட்டும் ரெண்டு உயிர் எழுத்து சேர்ந்து வரும். ஓவோட இணை எழுத்து என்னது? ஓ. தூ தூ அதோட இணை எழுத்து என்னது? உம். தூ உம். தாழியோட இணை எழுத்து என்னது? தாழி ஈ. சரிங்களா? இது அளபடை வார்த்தைகள். நீங்க ஜென்ரலா இதை மட்டும் இந்த டாபிக்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்க மேற்கொண்டு படிக்க படிக்க அளபடையெல்லாம் படிக்கும்போது உங்களுக்கு தானாவே புரிய ஆரம்பிச்சிடும். ஒன்றும் இல்லை, இணை எழுத்துக்கள் என்றால் என்னன்னு கேட்டாங்கன்னா, உங்களுக்கு எடுத்துக்காட்டு கேட்டாங்கன்னா நீங்க இந்த வார்த்தை எழுதுனா போதும். சில எழுத்துக்கள் இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமையுண்டு. இவ்வாறு ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். நீங்க எடுத்துக்காட்டு இப்படியே மேக் பண்ணலாம். முதல்ல கசட தபர எழுதிக்கோங்க. கசட தபரன்றது வல்லின எழுத்துக்கள். ஞஞன நமன எழுதிக்கோங்க. ஞஞன நமன இது வந்து மெல்லின எழுத்துக்கள். இந்த மெல்லின எழுத்துக்களை மெல்லின மெய் எழுத்துக்களா மாத்துங்க. இப்போ இந்த மெல்லின மெய் எழுத்துக்கள் இரண்டாவதா வரும்போ இரண்டாவதா வர்ற மாதிரி ஒரு வார்த்தைய இங்குல என்னென்ன வார்த்தை உருவாக்கலாம்? தமிழ் வார்த்தை தங்கம், சிங்கம், அந்த மாதிரி உருவாக்கும் பொழுது அது பக்கத்துல காவரிசை தான் வரும். தங்கம், சிங்கம், இது ரெண்டுமே தான் இணை எழுத்துக்கள். இது ரெண்டு தான் இணை எழுத்துக்கள். அடுத்து இந்த எழுத்து பண்ணீங்கன்னா அது பக்கத்துல சாவரிசை தான் வரும். வஞ்சகம், மஞ்சள், அஞ்சாதே, மஞ்சு.
சரிங்களா? அஞ்சு மணி அந்த மாதிரி தான். இப்போ இன் இதுக்கான இணை எழுத்து டா, இந்த டா வரிசை தான் வரும். சரிங்களா? நீங்க ஜஸ்ட் எழுதி பார்த்து இந்த வல்லின அத சாரி இந்த வல்லின எழுத்துக்களை முதல்ல எழுதிக்கோங்க. அப்புறம் மெல்லின எழுத்துக்களை எழுதிக்கோங்க. மெல்லின எழுத்துக்களை மெய் எழுத்துக்களா மாத்திக்கோங்க. மாத்திக்கிட்டு தமிழ் வார்த்தையை, அதாவது இது இரண்டாவதா வரும்பொழுது இது இந்த வல்லின சாரி இந்த மெல்லின மெய்யெழுத்துக்கள் இரண்டாவது எழுத்தா வர்ற மாதிரி நீங்க தமிழ் வார்த்தையை உப அதாவது உருவாக்கும் பொழுது உங்களுக்கே நல்லா தெரியும். இப்போ இதை விட்டுட்டு நான் மூ மூணாவதா, அதாவது இதுல இல்லாத ஒரு வார்த்தையை நான் யோசிக்கிறேன் தமிழ் வார்த்தைனா சங்கமம். சா இங் கா மா இம் சங்கமம். குங்குமம், கு இங் கு மா இம். அதாவது எப்படி நம்ம வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகளை உருவாக்குனாலும் இங்க வச்சு அதுக்கு இணை எழுத்தா கா வரிசைகள் தான் வருது. சரிங்களா? இந்த பேஸை மட்டும் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அடுத்த அளபடை எழுத்துக்கள்லாம் நீங்க அடுத்தடுத்த ஸ்டாண்டர்ட் போகும்போது தெளிவா படி. இப்ப நம்ம பார்க்க போறது மதிப்பீடு வினாக்கள் தான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல். இங்க பாருங்க, மஞ்சள், உம் வந்தான், தம்பி, இதுவும் இருக்கு. கண்ணில் தான், இதுலதான் வந்து இணை எழுத்து இல்ல. இன்னு வந்தா என்ன வரும்? நம்ம பார்த்தோம். இன் வந்தா என்ன வரும்? நம்ம பார்த்தோம், டா வரிசை தான் வரும். ஆனா இங்க என்ன கொடுத்திருக்கு? கண்ணில் கொடுத்திருக்கு. அதனால இதுலதான் இணை எழுத்து இடம்பெறாத சொல். தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், நண்டு, வண்டு, இதெல்லாம் சரியான சொல். வென்றான், பெரிய ரா வரணும், சின்ன ரா கொடுத்திருக்காங்க. இதுதான் தவறான சொல், வட்டமிட்டாச்சு. பின்வரும் சொற்களை திருத்தி எழுதுக. தென்றல், ரெண்டு சுழி இன் வரணும், தென்றல். கண்டம், மூணு சுழி இன் வரணும், கண்டம். நன்றி, பெரிய ரா வரணும், நன்றி. மண்டபம், பெரிய இன் வரணும், மூன்று சுழி இன் வரணும், மண்டபம். தெளிவா எடுத்து புக் பேக் எக்ஸசைஸ் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சிறுவினா. இன எழுத்துக்கள் என்றால் என்ன? சில எழுத்துக்களுக்கும் சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இன எழுத்துக்கள் எனப்படும். வல்லின மெய்களும் மெல்லின மெய்களும் இனம், இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். வல்லின மெய்களும் மெல்லின மெய்களும் இன எழுத்துக்களை இனம்னு போட்டிருக்காங்க, ஒரே இனம். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். சரியா? இப்ப நம்ம ஒரே மாத்தி போட்டுக்கலாம், இன எழுத்துக்கள்னு போட்டுக்கலாம் இங்க. அப்பதான் நமக்கு வந்து எழுத வசதியா வரும். ஓகேவா? இன எழுத்துக்கள்னு போட்டுக்கலாம். வல்லின மெய்களும் மெல்லின மெய்களும் இன எழுத்துக்கள்.
இணை எழுத்துக்கள் இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம். ஓகேவா? உயிர் குறிலுக்கும் உயிர் நெடிலும், உயிர் நெடிலுக்கு உயிர் குறிலும் இணை எழுத்துக்கள். ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்னும் எழுத்து இனம், அவ் என்னும் எழுத்துக்கு உ என்னும் எழுத்து இனம். இதை மட்டும் படிச்சுக்கோங்க. இப்போதைக்கு இந்த சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்க்கு இது போதும். உயிர் குறிலுக்கு உயிர் நெடிலும், உயிர் நெடிலுக்கு உயிர் குறிலும் இணை எழுத்துக்கள். ஐ என்னும் எழுத்துக்கு ஈயும் அவ் என்னும் எழுத்துக்கு ஊவும் இணை எழுத்துக்கள். சரியா? அடுத்து என்ன பார்க்க போறோம்? தொடர்களை நீட்டித்து தொடர்கள் புதிய தொடர்களை உருவாக்க. தொடர்களை நீட்டித்து புதிய தொடர்களை உருவாக்குக. மழை பெய்தது, புயல் மழை பெய்தது, தொடர்ந்து புயல் மழை பெய்தது, நேற்று தொடர்ந்து புயல் மழை பெய்தது, சென்னையில் நேற்று தொடர்ந்து புயல் மழை பெய்தது. சரிங்களா? நம்ம ஒரு ஒரு வார்த்தையா சேர்த்து புதிய தொடரை உருவாக்கியிருக்கோம். வெறும் மழை பெய்தது தான் தொடர், அது கூட புயலுன்ற ஒரு வார்த்தையை சேர்த்து புயல் மழை பெய்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்துன்ற வார்த்தையை சேர்த்தோம், தொடர்ந்து புயல் மழை பெய்தது. நேற்றுன்ற வார்த்தையை சேர்த்து நேற்று தொடர்ந்து புயல் மழை பெய்தது. சென்னையில்ன்ற ஒரு வார்த்தையை சேர்த்தோம், சென்னையில் நேற்று தொடர்ந்து புயல் மழை பெய்தது. வார்த்தைகளை சேர்த்து சேர்த்து நீடித்து புதிய தொடர்களை உருவாக்கிட்டோம். அடுத்து பாருங்க, இரு பொருள் தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை அமைங்க. உங்களுக்கே தெரியும், நூல், மாலை, ஆறு, படி. எடுத்துக்காட்டு, ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அறநூல். நூல்னா துணி தைக்கிற நூலும் நூல் தான். செய்யுள், தமிழ் நூட்கு நூல்கள், புத்தகத்துக்கு பெயரும் நூல் தான். சரிங்களா? மாலை, திருமாலுக்கு அணிவிப்பது துளசி மாலை. மாலை வெயில் உடலுக்கு நல்லது, மாலை வெயில் உடலுக்கு நல்லது. ஒண்ணும் இல்ல, திருமாலுக்கு நம்ம வந்து துளசி மாலை அணிவிக்கிறோம்ல, அதுவும் மாலை தான். நமக்கு ஈவினிங் டைம் சொல்றோம்ல, அதுவும் மாலை தான். சரிங்களா? அந்த மாதிரி பிரிச்சு எழுதிக்கோங்க. இங்க பாருங்க, அடுத்து ஆறு என்ன பண்றோம்? அடுத்து ஆறு. சுவைகள் மொத்தம் ஆறு. சுவைகள் மொத்தம் ஆறு. ஆறு சுவை இருக்கா? நம்பர்ல ஆறாவது ஆறுன்னு சொல்லுவோம். வைகை ஆற்றின் துணை ஆறுகளில் ஒன்று ஆறு. நீர்நிலைகள் ஆறு இருக்குல்ல, ஆறு, ஏரி, குளம், அதையும் நம்ம ஆறுன்னு தான் சொல்லுவோம். படி, நூலை எடுத்து படி, படிக்கிறதையும் நம்ம படின்னு தான் சொல்லுவோம். மேலே ஏறுவதற்கு பயன்படுவது படி, அதாவது நம்ம ஸ்டெப்ஸையும் படின்னு தான் சொல்லுவோம். சரிங்களா? நீங்க தெளிவா பிரிச்சு எழுதி பார்த்துக்கோங்க. சரிங்களா? நீங்க எழுதும் போதே தெளிவா எடுத்து எழுதிக்கோங்க. இந்த மாலை வந்து ஈவினிங்கையும், அதாவது சாயங்கால வேலையும் நம்ம மாலைன்னு தான் சொல்லுவோம். பூ மாலையும் நம்ம மாலைன்னு தான் சொல்லுவோம். ஆறு எண்கள்ல ஆறையும் நம்ம ஆறுன்னு தான் சொல்லுவோம். நீர்நிலைகள்ல ஆறையும் நம்ம ஆறுன்னு தான் சொல்லுவோம். படி, புத்தகத்துல படிக்கிற விஷயத்தையும் படின்னு தான் சொல்லுவோம். நம்ம மாடிக்கு ஏறி போற அந்த ஸ்டெப்ஸையும் படின்னு தான் சொல்லுவோம். பின்வரும் சொற்களை பயன்படுத்தி சொற்றொடர்களை உருவாக்குக.
ஆசிரியர், மாணவன், கவிதை பாடம், இது எல்லாமே இதை வச்சு நம்ம ஒரு சொற்றொடர்களை உருவாக்கணும். ஆசிரியர் கவிதை எழுதுகிறார், மாணவன் கவிதை எழுதுகிறான். ஆசிரியர் பாடம் படிக்கிறார், மாணவன் பாடம் படிக்கிறான். ஆசிரியர் பாடம் கற்பிக்கிறார். அதாவது ஆஹ் ஒருமை பன்மைன்னு இருக்கு, சரியா? எழுதுகிறான், மாணவன் எழுதுகிறான். ஆசிரியர் உய அதாவது உயர்வா பேசுறோம், எழுதுகிறார். பாடம் வந்து படிக்கிறார், கற்பிக்கிறார். வயசுல பெரியவங்க ஒரு மரியாதை, அதாவது குருவெல்லாம் நம்ம வாங்க போங்க சொல்ற அப்படி. மாணவன்றதுனால அவன் மாணவன் கவிதை எழுதுகிறான். இப்போ வந்து அங்க ஒரு மாணவின்னு இருந்தா மாணவி கவிதை எழுதுகிறாள். ஆண் பால் பெண் பால்ல நம்ம வந்து குறிக்கிறோம். மாணவன் கவிதை எழுதுகிறான். இங்கேயே மாணவி இருந்ததுன்னா மாணவி கவிதை எழுதுகிறாள்னு வரும். ஆசிரியர், குரு, கடவுள், அதுக்கப்புறம் உயர்ந்தவர்களை பத்தி பேசும்போது எழுதுகிறார், படிக்கிறார், கற்பிக்கிறார்னு வரும். அதனால பார்த்து மேட்ச் பண்ணும். ஆசிரியர் கவிதை எழுதுகிறார், மாணவன் கவிதை எழுதுகிறான். ஆசிரியர் பாடம் படிக்கிறார், மாணவன் பாடம் படிக்கிறான். ஆசிரியர் பாடம் கற்பிக்கிறார். சரிங்களா? அதனால பார்த்து எழுதுங்க. மாணவன் வந்து ஆண் பால், அதனால ஆண். ஆசிரியர் அர் வந்து அதாவது குரு ஆசிரியர் எல்லாம் உயர்மித்த மரியாதையா கூப்பிடுறதுனால கிரார், படி படிக்கிறார், எழுதுகிறார், கற்பிக்கிறார். சரிங்களா? மறந்துடாதீங்க. மாணவியா இருந்தா எழுதுகிறாள் அப்படி வரும். அடுத்து நம்ம பார்க்க போறது உரையாடலை நிறைவு செய்க. மாணவர், வணக்கம் ஐயா. தலைமை ஆசிரியர், வணக்கம் மதி, உனக்கு என்ன வேண்டும்? மாணவர், எனக்கு மாற்று சான்றிதழ் வேண்டும் ஐயா. தலைமை ஆசிரியர், எதற்காக மாற்று சான்றிதழ் வேண்டும்? மாணவர், என் தந்தைக்கு பணி மாறுதல் கிடைத்திருக்கிறது ஐயா. தலைமை ஆசிரியர், அப்படியா? எந்த ஊருக்கு பணி மாறுதல் கிடைத்திருக்கிறது? மாணவர், மதுரைக்கு பணி மாறுதல் கிடைத்திருக்கிறது. தலைமை ஆசிரியர், அங்கு எந்த பள்ளியில் சேரப்போகிறாய்? மாணவன், அங்கு அரசு பள்ளியில் சேரப்போகிறேன். தலைமை ஆசிரியர், நீ யாரை அழைத்து வந்துள்ளாய்? மாணவர், என் அப்பாவை அழைத்து வந்திருக்கிறேன் ஐயா. இதுல எங்கெங்கெல்லாம் டேஷ் கொடுத்திருக்காங்களோ அங்க எடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து மதுரை மாத்துறதா இருந்தா உங்களோட உங்களுக்கு விருப்பமான மாவட்டத்தோட பேர் போட்டுக்கலாம். அரசு பள்ளி இல்லாம வேற ஏதாவது பள்ளியோட பேரு தெரிஞ்சாலும் நீங்க போட்டுக்கலாம். அரசு பள்ளின்றது ஒரு ஜென்ரிக்கான விஷயம், அதனால நான் அதை அப்படியே கொடுத்திருக்கேன். சரிங்களா? அடுத்து பார்க்கலாம்.
கீழே கொடுக்கப்பட்டுள்ள தலைவர்களின் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? காமராசரின் பிறந்த நாள் வந்து கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடப்படுகிறது. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாள் ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறது. விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. திரும்பவும் சொல்றேன், காமராசர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாள், எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் ஆசிரியர் தினம், அப்துல் கலாம் பிறந்த நாள் மாணவர் தினம், விவேகானந்தர் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினம், ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் குழந்தைகள் தினம். எடுத்து தெளிவா எழுதிக்கோங்க. அடுத்து பார்க்கலாம், இன எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்களை வட்டமிடுக. இங்க பாருங்க, கங்கை, வண்டு, மண்டபம், மங்கை, வெந்தயம். இந்துக்கு தா இணை எழுத்து, இஞ்சுக்கு சாவரிசை பஞ்சு, இஞ்சுக்கு சாவரிசை மஞ்சள், கம்பளம், இம்முக்கு பாவரிசை குன்று, இன்னுக்கு ராவரிசை பெரிய ராவரிசை, இங்குக்கு காவரிசை செங்கடல், இங்குக்கும் காவரிசை தேங்காய். ஓகே, இதெல்லாம் தான் இணை எழுத்துக்கள் உள்ள வார்த்தைகள். கீழ்காணும் சொற்களுள் அமைந்துள்ள இணை எழுத்துக்களை எடுத்து எழுதுக. எடுத்து எழுதுறோம். சங்குல இங்கு, நுங்குல இங்கு, பிஞ்சு இஞ்சு, வஞ்சம்ல இஞ்சா, பட்டணம் பட்டணம்ல இட்டா நா வரும். இட்டுக்கு அப்புறம் டா, ரெண்டு டா வந்தா அதோட இணை எழுத்து நா வரும். நாவும் எழுதணும் இங்க ஆக்சுவலி, சரிங்களா? நா டா தான் எழுதணும். இதையும் சேர்த்து இங்க காப்பி பண்ணி எழுதிக்கோங்க. ஓகேவா? அப்புறம் பாருங்க, சுண்டல்ல இன்டா பாத்தீங்களா, இன்டா, வண்டியில இண்டி, பந்தயம்ல இந்தா, பந்துல இந்து, கற்கண்டுல இண்டு. பாருங்க, இன் பக்கத்துல என்ன வருது? டூ வருது. தென்றல்ல இன்றா, நன்றுல நா இன்று. ஓகேவா? நன்றுல இன்று ரா வரிசை. சரிங்களா? இதை பார்த்து எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, பின்வரும் பக்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். பின்வரும் பத்தியை படித்து வினாவிற்கேற்ற விடையளிக்கவும். காமராசரின் வீட்டுக்குள் நுழைய முயன்றவர்கள் சிறுவன், சிறுமி. இந்நிகழ்வு சிறுவனது குடும்பத்தின் எப்பண்பை விளக்குகிறது? நேர்மை. மறுநாள் குழந்தைகள் வந்ததும் காமராசர் மனம் நெகிழ்ந்தார்.
சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டுக்கு வந்தனர்? காமராசர் செய்த உதவி. இது கேள்வி பதிலா இருக்கிறதுனால நான் அடுத்த பேஜ்ல கொடுத்திருக்கேன். இதுல ஒரு பத்தி இருக்கும், அந்த பத்தினா ஒரு பேராகிராஃப், அதை நீங்க படிச்சுட்டு ஆன்சர் எழுதணும். நான் உங்களுக்கு ஆன்சர் கொடுத்திருக்கேன். இது ரெண்டும் கேள்வி பதிலா இருக்கிறதுனால நான் இங்க கொடுத்திருக்கேன். சிறுவனும் சிறுமியும் எதற்காக காமராசரின் வீட்டுக்கு வந்தனர்? சிறுவனும் சிறுமியும் தன் அண்ணனுக்கு தேர்வு கட்டணம் கட்டுவதற்கு பணம் இல்லாததால் பண உதவி கேட்டு காமராசரின் வீட்டிற்கு வந்தனர். காமராசர் செய்த உதவியாது? காமராசர் ஏழை மாணவன் ஒருவனுக்கு தேர்வுக்கு கட்ட வேண்டிய பணத்தை கொடுத்து உதவினார். இது அது ஒரு பேராகிராஃப் இருக்கும், அதோட பக் இதோட இதுக்கு மேல பத்தி கொடுத்திருப்பாங்க, அதுல இருந்து தான் கேள்வி கேட்டிருப்பாங்க. சோ உங்களுக்கு கொடுத்த பேராகிராஃபை மிஸ் வாசிச்சாலும் சரி, நீங்க வாசிச்சாலும் சரி, நீங்க தான் அதுல இருந்து விடைகளை எடுத்து எழுதணும். அடுத்து நம்ம பார்க்க போறது கட்டுரை பகுதி தான். நான் எப்படி கட்டுரை கொடுத்திருக்கேன் அப்படின்னா, இந்த கேள்வி நிறைய பரீட்சையில வந்தது. காமராசர் குறிப்பு வரைக, கல்வி கண் திறந்த காமராசர் கட்டுரை வரைக, காமராசர் ஆற்றிய கல்வி பணிகள் கட்டுரை வரைக, இப்படின்னு காமராசரை பத்தி எந்த விதமான கட்டுரை கேட்டாலும் நீங்க தாராளமா இதுல இருந்து தகவல்களை எடுத்துக்கலாம். நான் காமராசரை பத்தின ஒரு முழு கட்டுரையை உங்களுக்காக கொடுத்திருக்கேன். இதுல நீங்க எவ்வளவு சுருக்க முடியுமோ, உங்களுக்கு எவ்வளவு ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு டைம் இருக்கு, நீங்க எவ்வளவு சுருக்கமா எழுத விருப்பப்படுறீங்களோ அந்த தகவலை மட்டும் எடுத்து நீங்க கட்டுரையா எழுதிக்கலாம். காமராசரை பத்தி முழுமையான தகவல் நான் இந்த கட்டுரையில உங்களுக்காக கொடுத்திருக்கேன். முன்னுரை. காமராசர் விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி பிறந்தார். அவருடைய பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள் ஆவர். அவருக்கு குலதெய்வமான காமாட்சியின் பெயர் சூட்டப்பட்டது. அவருடைய தாயார் ராசா என்று அழைத்தார். நாளடைவில் காமாட்சி என்ற பெயர் மாறி காமராசு என்று ஆனது. இளமை காலம். காமராசர் தனது பள்ளி படிப்பை சத்திரிய வித்யாசாலா பள்ளியில் தொடங்கினார். அவருக்கு ஆறு வயதிருக்கும் பொழுது அவருடைய தந்தை இறந்ததால் அவரின் தாயாரின் நகைகளை விற்று குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தன்னுடைய பள்ளி படிப்பை தொடர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டதால் தன்னுடைய மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். நீங்க இவ்வளவு எலாபரேட்டா எழுதணும்னு அவசியம் இல்லை. நான் முழு தகவலையும் கொடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான தகவலை மட்டும் எடு-, எடுத்து சுருக்கி எழுதுங்க. கல்வி பணிகள். காமராசரோட கல்வி பணிகள் பார்க்கலாம். காமராசர் காலத்தில் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தப்பட்டது.
பள்ளி வேலை நாள்களை நூற்றெண்பதிலிருந்து இருநூறாக உயர்த்தினார். தொடக்க பள்ளிகளில் மத்திய உணவு திட்டம் இவரால் தொடங்கப்பட்டது. பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தப்பட்டு பள்ளிகளுக்கான அடிப்படை பொருட்களும் கருவிகளும் பெறப்பட்டன. உயர்நிலை பள்ளி வரை இலவசமாக கல்வி கொண்டு வரப்பட்டது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொழில்நுட்ப கல்லூரி தொடங்கப்பட்டது. உடற்பயிற்சி கல்லூரிகள் திறக்கப்பட்டன. மருத்துவ கல்லூரி முதலான தொழில் கல்லூரிகளில் பயிலும் ஏழை மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதெல்லாம் காமராசர் ஆற்றிய கல்வி பணிகள். நீங்க வந்து காமராசர் ஆற்றிய கல்வி பணிகள், கல்விக்காக காமராசர் ஏற்படுத்திய திட்டங்களும் கொடுத்திருக்கேன். நாட்டு முன்னேற்றம், நாட்டு மக்களின் வாழ்க்கை முன்னேற்றம், கல்வி, தொழில் வளத்துக்கு முன்னுரிமை அளித்து பல திட்டங்களை நிறைவேற்றினார். அவரது ஆட்சியில் ஒன்பது முக்கிய நீர்ப்பாசன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. அவை பவானி திட்டம், மேட்டூர் கால்வாய் திட்டம், காவிரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, இது கிருஷ்ணகிரி, கிருட்டிணகிரி, ஆரணி ஆறு ஆகியவை ஆகும். இந்த கிருட்டிணகிரி தான் முதல்ல சொல்லுவாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, தொழில் முன்னேற்றத்திற்கு காமராசர் செய்தவை பாரத மிகு மின் நிறுவனம், பாரத மிகுமின் நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், மணலி சென்னை சுத்திகரிப்பு நிலையம், ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை, நீலகிரி புகைப்பட சுருள் தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை இவை அனைத்தும் காமராசரால் தொடங்கப்பட்டவை ஆகும். முடிவுரை: கல்வி கண் திறந்த காமராசரின் பிறந்த நாளான ஜூலை பதினைந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. ஏழை பங்காளராகவும் கர்ம வீரராகவும் தன்னலமற்ற தலைவராகவும் வாழ்ந்தவரின் அடியொற்றி நாமும் நாட்டிற்கு நன்மைகள் செய்வோம். நான் திரும்பவும் சொல்றேன், காமராசர் குறிப்பு வரைக, காமராசரின் கல்வி பணிகளை குறித்து குறிப்பு வரைக, காமராசரின் திட்டங்களை குறித்து கட்டுரை வரைக, காமராசர் காமராசர் குறிப்பு வரைக. இந்த மாதிரி எந்த தலைப்புல கேட்டாலும் நீங்க இந்த தகவல்ல இருந்து சுருக்கி எழுதிக்கலாம். நான் உங்களுக்கு காமராசரை பத்தி ரொம்ப விரிவா கொடுத்திருக்கேன். இதுல உங்களுக்கு எவ்வளவு படிக்க முடியும், என்னென்ன ஆஹ் தலைப்புகள் வேணும். இப்ப காமராசரின் கல்வி பணிகள்லாம் முன்னுரை எழுதிட்டு, இதோ காமராசரின் கல்வி பணிகள் எழுதிட்டு முடிவுரை எழுதிடலாம். காமராசர் பற்றி குறிப்பு வரைகன்னா இந்த இந்த இளமை காலம் முன்னுரை, அவர் என்னென்ன கல்வி பணி செஞ்சாருன்றதை எழுதிட்டு கீழேயே முடிவுரை எழுதிடலாம். அந்த மாதிரி நான் ரொம்ப விளக்கமா இந்த கட்டுரையை கொடுத்திருக்கேன். நீங்க சுருக்கி தாராளமா எழுதிக்கோங்க. கல்வி கண் திறந்த காமராசர் இத்தொடரில் உள்ள எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தி புதிய சொற்களை உருவாக்குக.
கல்வி, கண் திறந்த காமராசர். இத்தனை எழுத்துக்கள் கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து புதிய சொற்கள் உருவாக்கணும். கல்வி, கவி, கதி, ராசர், விண், திற, கா, வில், கல், திறந்த. இத்தனை வார்த்தைகளை நம்ம இந்த எழுத்துக்கள்ல இருந்து உருவாக்கியிருக்கோம். அடுத்து பாருங்க, முறை மாறியுள்ள சொற்களை சரியான இடத்தில் பொருத்தி சொற்றொடரை நிறைவு செய்க. இது மாத்தி கொடுத்திருக்காங்க வார்த்தைகளை. நம்ம பாருங்க, விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இங்க பாருங்க, கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். இங்க வந்து மாத்தி கொடுத்திருக்காங்க, நம்ம வந்து கரெக்டா எழுதுறோம். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம், விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எல்லாத்தையும் தெளிவா நோட் பண்ணிக்கோங்க. கீழ்காணும் கட்டங்களில் உள்ள இணை எழுத்து சொற்களை வட்டமிட்டு தனியாக எடுத்து எழுதுக. இங்க பாருங்க, மண்டபம், பந்து, சரிங்களா, சங்கு, மஞ்சள், தென்றல். உங்களுக்காக நான் படத்துல வட்டமும் கொடுத்திருக்கேன், வட்டம் போட்டும் கொடுத்திருக்கேன், எடுத்து எழுதியும் கொடுத்திருக்கேன். தெளிவா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்க்கலாம் கலை சொற்களை அறிவோம். கல்வி எஜுகேஷன், தொடக்கப்பள்ளி பிரைமரி ஸ்கூல், மேல்நிலை பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், நூலகம் லைப்ரரி, மின் படிக்கட்டு எஸ்கலேட்டர், மின் தூக்கி லிஃப்ட், மின்னஞ்சல் இமெயில், குறுந்தகடு காம்பேக்ட் டிஸ்க், மின் நூலகம் இ லைப்ரரி, மின்னூல் இ புக், மின் இதழ்கள் இ மேகசின். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இணை எழுத்துக்கள் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்க புத்தக பயிற்சியை கம்ப்ளீட் பண்றதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா உபயோகமா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் அடுத்த வீடியோல அடுத்த லெசனோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய் குட்டீஸ்.